ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அரன்நாமமாயிரத்தில் சிவபெருமானுக்கு எண்ணற்ற வடிவங்கள் அப்படின்னு அனந்த ரூபாய நமஹ அப்படின்னு சொல்லித்து, அனந்தம் அனந்தம் அப்படின்னாலே அந்தம் இல்லாதது, முடிவில்லாதது. அப்படி முடிவில்லாத உருவங்களை உடையவர் அப்படின்னு சொல்லித்தா அடுத்த எண்ணூற்றி அறுபத்தி நாலாவது திருநாமம் என்ன சொல்கிறது? ஓம் நைகாத்மனே நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா திருமேனி ஒன்றல்லர் அப்படின்னு அர்த்தம். அதாவது இவருக்கு ஒரு உருவந்தான் அப்படின்னு இல்லை. யாராயிருந்தாலும் எந்த ஜீவராசிகளாக இருந்தாலும் உருவம் உருவங்கிறது ஒன்று தானே இருக்க முடியும். ஏதோ திரைப்படங்களில் வேணால் டபுள் ரோலு த்ரிபிள் ரோல்லாம் காமிக்கலாம். ஆனால் நிஜமாக ஸ்தூலமாக பார்க்குறதே மனுஷர்களுக்கு ஒரு ஆள், ஒரு எந்த ஒரு உருவமாக இருந்தாலும் சரி, ஒரு ஆடாக இருக்கட்டும் மாடாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் அதுக்கு ஒரு உருவம் தான் இருக்க முடியும். ஆனால் இவருக்கு என்ன அப்படின்னார், இவருக்கு இதுக்கு முன்னால் அநேகாத்மனே நமகான்னு பலவிதமான வடிவங்களை உடையவர்னு சொல்லித்து இப்போது அதையே கொஞ்சம் மாற்றி உருவம் ஒன்றில்லாதவர், ஒன்று மட்டும் இல்லாதவர் அப்படின்னு அர்த்தம். இதுக்கு உதாரணம் தெரி காமிக்கணும் அப்படின்னா அவரே பல வடிவங்களில் பார்க்குறோம். அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னு ஒரு பக்கம் அம்பிகை இருக்கா, இன்னொரு பக்கம் இவர் இருக்கார். இப்படி யாருக்கான இருக்க முடியுமா? ஆனால் இவர் இருக்கார். ஆண் பாதி பெண் பாதி அப்படின்னு அர்த்தநாரீஸ்வரா இருக்கார். அப்படின்னா இவருக்கு உருவம் ஒன்றும் இல்லைன்னு தானே அர்த்தம். இன்னொரு ஊரில் பார்த்தாக்க சங்கர நாராயணர் அப்படின்னு திருமாலும் சிவபெருமானும் சேர்ந்து இருக்கிறாப்புல இருக்குது. இதை விட இன்னொரு மூர்த்தம் சொல்லப்பட்டிருக்கு, ஏகபாத மூர்த்தி அப்படின்னு. கால் என்னமோ ஒன்று தான் இருக்குது. எல்லாருக்கும் ரெண்டு கால் இருக்கும், இல்லை நாலு கால் இருக்கும், இன்னும் எட்டு கால் இருக்குது, இன்னும் பல கால்லாம் இருக்குது. ஆனால் இவருக்கு ஒரே ஒரு காலாக இருக்குது. அந்த ஒரு கால் ஏகபாத மூர்த்தியில் பார்த்தா ஒரு பக்கம் நடுப்புற சிவபெருமானும் இருப்பார், பிரம்மாவும் இருப்பார், திருமாலும் இருப்பார். மும்மூர்த்திகளும் சேர்ந்து இருக்கிற வடிவமாக இருக்கும் காலுக்கு மேலே. அப்போது இவருக்கு ஒரே ஒரு திருமேனின்னு எப்படி சொல்கிறது? அப்போ சிவபெருமான் அப்படின்னா இதுதான் அவரோட வரையறுத்து சொல்ல முடியாதது.
இதான் அவரோட உருவம், இதான் அவரோட பேர் அப்படின்லாம் வரையறுத்து சொல்ல முடியாது. இது அத்தனையாவும் இருக்கக்கூடியவர். அதனால பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் மாணிக்கவாசகர் சொல்கிறாரு. இப்படி திருமேனி ஒன்றில்லாது பலவிதமான இருக்கக்கூடியவர். அடுத்த எண்ணூற்றி அறுபத்தைந்தாவது திருநாமம் என்ன சொல்கிறது? ஓம் ஸ்வாயம்புவ திக்ஸ்ம தேஜசே நமஹா அப்படின்னு இருக்கு. இந்த ஸ்வாயம்புவ திக்ம தேஜசே நமஹா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பிரம்மாவால் தாங்க முடியாத பராக்கிரமம், வல்லமை படைத்தவர், ஒளி பொருந்தியவர் அப்படின்னு அர்த்தம். இவரோட ஒளிய, இவரோட பராக்கிரமத்தை ஆனானப்பட்ட பிரம்மாவாலேயே தாக்கு பிடிக்க முடியல. எப்போ இவர் ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் சோதியா நின்னாரே, அதை பார்த்து கண்டுபிடிக்க முடிஞ்சதோ? முடியல. அப்படி பிரம்மாவாலேயுமே கண்டுபிடிக்க முடியாத, அளவிட்டு அறிய முடியாத, தாங்க முடியாத வீரத்தை உடையவர், பராக்கிரமத்தை உடையவர், ஜோதி ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவர், ஒளிப்பிழம்பாக இருக்கக்கூடியவர். இதுக்கு மேலே இவரோட பராக்கிரமம் அப்படின்னு பார்த்தா பிரம்மாவோட தலையை என்ன பண்ண அப்படி கையாலே கிள்ளி எடுத்துட்டார். அப்படின்னா என்ன ஒரு பராக்கிரமம் இருக்கும். அதனால இப்படி நாமம் சொல்றது பிரம்மாவோட அவரால் கூட தாங்க முடியாத பராக்கிரமத்தை உடையவர் அப்படின்னு சொல்லித்தா இப்போ எண்ணூற்றி அறுபத்தஞ்சில் இப்படி சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு நாலஞ்சு நாமம் தள்ளி இன்னொரு திருநாமம் வருது, இந்த பிரம்மாவோடைய தொடர்புடையது. அதனால் அதையும் இப்போயே சொல்லிடுறேன். இந்த எண்ணூற்றி அறுபத்தஞ்சுக்கு அப்புறம் எண்ணூற்றி எழுபத்தி ஓராவது திருநாமம் அது என்ன அப்படின்னா ஓம் பத்மநாளாக்ராய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா தாமரை தண்டில் உண்டான பிரம்மாவிற்கும் முந்தியவர் அப்படின்னு அர்த்தம். எண்ணூற்றி அறுபத்தஞ்சில் பிரம்மாவால் தாங்க முடியாத வீரத்தை உடையவர், பராக்கிரமத்தை உடையவர் அப்படின்னு சொல்லித்து, அடுத்ததில் உடனே எண்ணூற்றி எழுபத்தொன்னில் என்ன சொல்கிறது, இந்த தாமரை தண்டில் உண்டான பிரம்மாவுக்கும் முந்தியவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. எதை வச்சுன்னு இப்படி சொல்கிறது? இந்த கதைகள்லாம் லிங்க புராணத்தில் வருது. முன்னாலேயே சொன்னோம், பிரம்மாவால் தாங்க முடியாத ஒளிப்பிழம்பாக இருக்கக்கூடியவர். அவரால் சில ஒளியெல்லாம் நம்மளால் கண்ணால் பார்க்கவே முடியல, கண்ணை கூசுறது. அப்படி பிரம்மாக்கே அப்படி இருந்தது. பிரம்மாவுக்கு முன்னாலே எப்படி இவர் இருந்தார், அவரோட ஒளிப்பிழம்பை எப்படி தாங்க முடியாத இருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் லிங்க புராணம் சொல்கிறது. இந்த லிங்க புராணத்தில் பிரளய காலம், பிரளய கால வெள்ளத்தில் ஆதிசேஷன் மேலே திருமால் படுத்துன்னு இருக்கார்.
அப்போ பிரம்மா என்ன பண்ணுறார், உலக மீண்டும் படைக்கிறார். அதாவது பெரிய மகா பிரளயம் அப்படின்னு வந்து எல்லாம் உலகமெல்லாம் மூ மூழ்கி போயிடுறது. அதுக்கப்புறம் திருப்பி உலகத்தை உண்டு பண்ண வேண்டியிருக்கு, கிருதயுகம் தொடங்கிறது. அப்படி இவர் உலகத்தை எல்லாம் படைக்க போகிறார். அப்படி படைக்க ஆரம்பிக்கிறதே என்ன பண்ணார், திருமாலை பார்த்து இவர் சொன்னார், பத்தியா இப்போ எல்லாம் மூழ்கி போயிடுத்து, ஆனால் எல்லாத்தையும் நானாக்கும் உண்டாக்குறேன், அதனால் நான் தான் இருக்கிறதுலையே சிறந்தவன் அப்படின்னு தன்னை பற்றி பெருமை அடைஞ்சார். இவரோட தலையை எதுக்காக கிளீனர் அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, இந்த ஹெட் வெயிட்டு ஹெட் வெயிட்டுங்கிறமே அந்த ஹெட் வெயிட்டை குறைக்கிறது தான் தலகணம். இப்போது திருமால்கிட்ட இவர் சொல்கிறார், அதனால் அண்டச்சராச்சரத்தையும் நான் தான் திருப்பி தோற்றுவிக்கிறேன், அதனால் நான் படைக்கிற நான் தான் சிறந்தவன், அதனால் என்னோட பராக்கிரமம் தான், என்னோட வீரம், என்னோட பலம் தான் இருக்கிறதுலே சிறந்தது அப்படின்னு இவர் சொன்னார். இது சொன்னோன்னு உடனே திருமால் கேட்டுன்னு சும்மா இருந்தாரா? உடனே அவர் சொன்னார், நீ படைக்கிறது வேணால் நீ படைக்கலாம், ஆனால் நீ படைச்சதையும் சேர்த்து நான் தான் தாங்குறேன், காப்பாற்றுறேன், அதனால் நான் தான் உன்னை விட பராக்கிரமம் உள்ளவன், நான் தான் உன்னை விட சக்திமான் அப்படின்னு. இப்போ ரெண்டு பேருக்கும் தகராறாக வந்துடுத்து. இப்போ வாக்குவாதமாக ஆரம்பித்து தகராறாக வந்தது. சரி, இப்போ யார் ஒருத்தரை விட ஒருத்தர் கெட்டிக்காரர், யார் பலசாலின்னு பார்க்குறது? உடனே பிரம்மா சொன்னார், இவ்வாறு வாயால் சொல்லி பிரயோஜனம் இல்லை, ஒன்று வேணால் பண்ணலாம், அண்ட சராச்சரமும் எனக்குள்ளே இருக்குது, என் வயிற்றுக்குள்ளே இருக்குது, நீ வேணால் உள்ளுக்குள்ளே போய் பார்த்துக்கோன்னு, பார்த்துட்டு அப்புறம் சொல்லுன்னு. உடனே திருமால் என்ன பண்ணார், சரி அப்படின்ட்டு இவர் ஒரு சின்ன உருவத்தை எடுத்துட்டார். பிரம்மா வாயை திறந்தார், இவர் உள்ளுக்குள்ளே போனார். உள்ளுக்குள்ளே போய் தேடி பார்த்தா அண்டச்சராச்சரமும் இருந்தது. உடனே வெளியில் வந்துட்டார். போன வழியாகவே வெளியில் வந்துட்டார். வாய் வழியால் போனார், வாய் வழியால் வெளியே வந்துட்டார். உடனே அவர் வயிற்றுக்குள்ளே இத்தனையும் பார்த்தாரா? உடனே திருமால் சொன்னார், உன் வயிற்றுல இத்தனையும் இருக்கிறது இருக்கட்டும், இப்போ நீ எனக்குள்ளே போய் பாரு, என் வயிற்றுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குன்னு இன்னும் நீ பார்த்து தெரிஞ்சுக்கோ, அப்போ நீனே புரிஞ்சுப்ப என்னோட பெருமையை அப்படின்னு இவர் உடனே வாயை திறந்தார். அப்படியா அப்படின்னு பிரம்மா என்ன பண்ணார், அவர் ஒரு சின்ன உருவத்தை எடுத்துன்னு திருமாலோட வாய்க்குள்ளே போனார். வயிற்றுக்குள்ளே போய் எல்லாத்தையும் பார்க்குறாரோ இல்லையோ, இப்போ திருமால் என்ன பண்ணார் அப்படின்னார், வாயை மூடின்னு விட்டார். வாயை மூடிண்டா பிரம்மாவால் வெளியில் வர முடியல. பிரம்மா வாய்க்குள்ளே இவர் போனார், அவர் வாயை திறந்துட்டே இருந்தார், எல்லாத்தையும் காமிச்சிட்டு திரும்பி வெளியில் வரத்துக்கு வாயை திறந்துட்டார். இப்போ திருமால் என்ன பண்ணிட்டார், வாயை மூடின்னு விட்டார். இவர் வெளியில் வர முடியாத உள்ளுக்குள்ளேயே தவிச்சார். திருமாலோட வயிற்றுக்குள்ளேயே இவர் சுற்றி சுற்றி வர்றார், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படி பார்க்கறதே அவரோட தொப்பில்ல நாபியிலேருந்து ஒரு தாமரை போகிறது, வெளியில் வருது. பத்மநாபன் பத்மநாபன் அவருக்கு தாமரை போகிறது இல்லையா, அந்த தாமரைக்கு நடுப்புற ஒரு சின்ன ஒரு ஹோல் இருக்கும். அது வழியால் பிரம்மா என்ன பண்ணார், உள்ளுக்குள்ளே தன்னோட உருவத்தை இன்னும் சுருக்கிண்டு அந்த தாமரை தண்டுக்குள்ளால வந்து வெளியில் வந்துள்ளான்னு வந்தால் அங்கே பெரிய தாமரை ஆயிரம் இதழ் தாமரையாக அது மேலே மலர்ந்திருந்தது. அதில் வந்து இவர் நின்னார், வெளியில் வந்தார். அதனால்தான் இவருக்கு அந்த தாமரையில் உதிச்சவர் உதிச்சவர் அப்படின்னு பேர். அந்த தாமரையிலேருந்து வெளியில் வந்து பார்த்தார். பார்த்தா அங்கே எய்தாப்பில் ஒருத்தர் இருக்கார், கையில் சூலங்கள் எல்லாம் வச்சுட்டு ஒருத்தர் நிற்கிறத பார்த்தார். இவர் யார் புதுசாக இருக்குது, இது வரைக்கும் பார்க்கலையே அப்படின்ட்டு உடனே திருமால்கிட்ட கேட்குற, இவர் யார் இந்த ஆள் அப்படின்னு. இவர் யாரோ புதுசாக ஒருத்தர் நிற்கிறாரே அப்படின்னு. அப்போ திருமால் சொன்னார், உனக்கு ஒவ்வொரு கல்பத்துலேயும் அவர் யாருன்னு மறந்து போயிடுறது, இது ஒவ்வொரு தடவும் நான் தான் சொல்ல வேண்டியிருக்கு. இதுதான் அது அத்தனைக்கும் மூலமாக இருக்கிற பரம்பொருளான சிவபெருமான் அப்படின்னு அவர் சொன்னார். சொன்னால் இதை பார்க்கறதையே பார்த்துன்னு இருக்கிறதையே இவர் யாருன்னு யாரோ ஒரு ஆள் நிற்கிறாப்புல தானே தெரிஞ்சுது. உடனே சிவபெருமான் என்ன, திடீர்னு ஒரு முடிவில்லாத ஒரு ஜோதியாக பிரகாசிக்க ஆரம்பிச்சுட்டு ஒளிப்பிழம்பாக பிரகாசிச்சார். அதனால தான் அந்த ஒளிப்பிழம்பை பார்த்து தான் இவரால் தாங்க முடியாத இருக்கிற வல்லமையாக இருக்குது. அதனால தான் அதை முன்னால் சொல்லித்து எழுநூற்றி அறுபத்தஞ்சாவது திருநாமம் அதைத்தான் சொல்லுது. இப்போது ஆதியும் அந்தமும் எல்லா அருட்பெரும் சோதி அப்படின்னு சிவபெருமான் ஜோதி பிழம்பாக நிற்கிறார். அப்படி நின்ன உருவத்தை தான் லிங்கம் லிங்கம் அப்படிங்கிறோம். சிவபெருமானுக்கு எல்லா ஆலயங்களையும் எப்படி திருவுருவம் கொடுக்கப்பட்டிருக்கு? லிங்காகாரம் அப்படின்னு. லிங்கம் எப்படி இருக்குது? ஓவலாக இருக்குது. அதுதான் வேதமே அப்படித்தான் சொல்லுது. ஆ பாதாள நபஸ்தலாந்த புவன பிரம்மாண்டம் ஆவிஸ்புரது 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 அப்படின்னாக்க அப்படி கோள் நீள் வட்ட வடிவமாக இருக்கிறது தான். இப்படி அண்டச்சராச்சரமும் எப்படி இருக்குது? இந்த நீள் வட்ட வடிவத்தில் தான் இருக்குங்கிறத குறிப்பால் உணர்த்துறதுக்குத்தான் சிவபெருமானுக்கு உருவமும் லிங்காகாரமாக இருக்குது. அரு ஒரு திருமேனி அப்படின்னு பேர். அது உருவத்தோடையும் சேர்க்க முடியாது, உருவம் இல்லைன்னு சொல்ல முடியாது. உருவம் இல்லை அப்படின்னு உருவம் இல்லைன்னு சொல்ல முடியாது, எய்த்தாப்பில் ஏதோ ஒன்று இருக்குது. ஆனால் அது நல்ல நம்மளை மாதிரி கண்ணு மூக்கு காது அப்படிலாம் இருக்கா? இல்லை. அது உருவமாகவும் இருக்குது, உருவம் இல்லாதையும் இருக்குது. அதனாலே அருவுரு திருமேனி அப்படின்னு சிவலிங்கத்துக்கு பேர். அப்படி இருக்கிற அந்த லிங்கத்தை காட்சியாக இவர் கொடுத்தார். இதுக்கப்புறம்தான் இவர் சிவபெருமானோட பெருமையை புரிஞ்சுக்கிறார். இப்போ இவர் தொப்பிள்ளேந்து விஷ்ணுவோட தொப்பிள்ளேந்து இந்த நாபி கமலத்து வழியால் வெளியில் உதிச்சார் அப்படின்னு சொல்கிறது இல்லையா புராணம். அப்போ வெளியில் வந்தோடனே முன்னால் ஒருத்தர் நின்றுட்டு இருந்தாரே கையில் சூலத்தோடெல்லாம், அது சிவபெருமான் தானே. அதனால தான் என்ன சொல்லியிருக்கு, பத்மநாளாகிராய நமஹா அப்படின்னு. அந்த பத்மநாளம்னா அந்த தாமரப்பு உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த நாளத்து வழியால் வெளியில் வந்தவர் பிரம்மா. அவருக்கும் முன்னாலேயே இவர் இருக்க, அவருக்கு முன்னால் இருந்தால் தானே இவர் வெளியில் வரத்தையே பார்க்க முடியும் இவரை.
இப்படி பிரம்மாவிற்கும் முந்தியவர். அதுக்கும் மேலே பிரம்மாவாக இருக்கட்டும் எந்த தேவர்களாக இருக்கட்டும் அவர்களாலேயும் தாங்க முடியாத பராக்கிரமத்தை வீரத்தை உடையவர். அது அத்தனை பேருக்கும் மேலே ஒளிப்பிழம்பு, ஒளிப்பிழம்புன்னா தேஜஸ், புகழ் எல்லாத்துக்கும் பொருந்தும் அது. அப்படி இருக்கக்கூடியவர் சிவபெருமான். அதனால தான் இப்போ இந்த திருநாமங்கள் இப்படி சொல்கிறது. அப்படி சொன்ன அவரை எண்ணூற்றி அறுபத்தாறாவது திருநாமம் என்ன சொல்கிறது அப்படின்னா ஓம் ஊர்த்வகாத்மனே நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா இயற்கைக்கு மேலான வடிவம் உடையவர் அப்படின்னு அர்த்தம். பிரகிருதி மண்டலத்துக்கு மேலானவர், அண்டச்சராச்சரத்துக்கும் கடந்து இவர் நிற்கிறார் அப்படின்னா அதுக்கு மேற்பட்டவர் தானே. இப்படிலாம் அவரோட புகழச்சறது. அவரோட பெருமை இன்னும் என்னென்னு தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.